நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025வது வருடத்துக்குண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறத கொண்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை அமையக்கூடிய அற்புதமான குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதாவது குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார். இவரு அவருக்கு வீடு கொடுத்திருக்கார், அவர் இவருக்கு வீடு கொடுத்திருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில இருக்காரு. 13ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. செவ்வாய் மிதுன ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. புதன் மகர ராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து கும்பராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து 26ஆம் தேதிக்கு மேல மீனராசிக்கு போய் புத சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில உச்சம். குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. 11ஆம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறாரு. சனி பகவான் கும்பராசியில ஆட்சி, ராகு மீனராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்தோட முக்கியமான ஒரு அமைப்பு. குரு பகவானோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு அமைப்பு. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாசத்துல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொண்டாந்து கொடுக்க போகுது. அது என்னன்னு பார்த்துருவோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? நல்ல படிப்பு வேணும். படிக்கிறவங்களுக்கு படிப்பு தான் பிரச்சனை. படிப்பு சரியாக வரலையே அப்படிங்கிறது பிரச்சனை. படித்து முடித்தவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலையே, நல்ல சம்பளம் கிடைக்கலையே, வேலையே கிடைச்சாலும் மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை அப்படிங்கிறது அமையலையே. அடுத்து வேலை கிடைச்சவங்களுக்கு கல்யாணம் ஆகலையே, கல்யாணம் ஆனவர்களுக்கு ஒரு குழந்தை பிறப்பு இல்லையே. இதெல்லாம் வாழ்க்கையில் முக்கியமான பிரச்சனை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த முக்கியமான பிரச்சனை அப்படின்னு நாம் சொன்னோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே இதில் உங்களுக்கு எது கிடைக்கலையோ அது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது இருக்க போகுது. எதனால் இதை சொல்கிறேன்? சும்மா உங்களை சந்தோஷப்படுத்த சொல்கிறோமா அப்படின்னா இல்லை. இந்த மாதத்தோட கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ராசிக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மகர ராசியில் இருக்கார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். மாதம் தொடங்கும் போது 5 தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதனால் இந்த மொதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். நல்லா படிச்சிருப்போம், நல்ல வேலைங்கிறது அமையாது. நம்மளும் எல்லா இடத்துக்கும் போய் எல்லா முயற்சியும் தான் எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு சொந்த பந்தத்துக்கு அதெல்லாம் தெரியாது. என்னப்பா ஒன்றும் வேலைக்கு போகலையா, படித்து முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்க, ஏதாவது ஒரு பொழப்பு பார்க்கக்கூடாதா அப்படின்னு பேசுவாங்க. எங்கே போனாலும் என்ன பண்ணுற என்ன பண்ணுறம்மாங்க. நம்ம 10 ரூபா சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, அதுக்கு வேலைக்கு போகிறோமோ இல்லையோ, கேட்குறவனுக்கு பதில் சொல்ல முடியல, இதுக்காகனாச்சும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்டா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது தகுதிக்கு தகுந்த படிப்புக்கு தகுந்த விரும்பின ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த மாசத்தோட முதல் வாரத்திலேயே கிடைக்கும். முயற்சிகளை மட்டும் தொடருங்க, நிச்சயமா வேலை கிடைக்கும். அது மாதிரி பெண்களுக்கு, குறிப்பா திருமண வயது அடைந்த பெண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது அமையும். ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கேன், அமையல, ஏதோ ஒரு வகையில தட்டிக்கிட்டு போயிடுது, ஜாதகம் சரியில்லை, இல்லை மாப்பிள்ளையை பிடிக்கல, இல்லை ரொம்ப தூரமா இருக்கு, இல்லை கேட்குற வரதட்சணையை கொடுக்க முடியல, இப்படி தட்டிக்கிட்டே போன திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். ஆண் பெண் இருபாலருக்குமே திருமண முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது முதல் வாரத்திலேயே அமைஞ்சு நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி நம்மளை உதாசீனப்படுத்திட்டு போன சொந்த பந்தங்கள் அப்படிங்கிறவங்க மூக்கு மேலே விரல வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அது வேலை விஷயத்துலையும் சரி, திருமண விஷயத்துலையும் சரி, 4 பேர் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அது மாதிரி இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்களால் தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கூடுமான வரைக்கும் தொலைதூர பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. பைக்கில் போகிறேன் வரேன் வித்த காட்டுறேங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இப்போ ஒரு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியே போகணுன்னா இப்போ இது மாதிரி தேர்ந்தெடுத்துங்க. பொது போக்குவரத்தை பயன்படுத்திங்க. தொலைதூரத்துக்கு வாகனங்களில் இந்த முதல் வாரம் அப்படிங்கிறதுல பயணிக்க வேண்டாம். அது மாதிரி வண்டி வாகனத்தை எடுக்கும் போதே அதில் பெட்ரோல் இருக்கா, ஆயில் இருக்கா, டயர் சரியாக இருக்கா, பிரேக்கெல்லாம் பிடிக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதை ரொம்ப கவனமாக பாருங்கள். அதுமாதிரி இந்த மாதம் தொடங்கி 6ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் போயிடுறாரு. 5லேருந்து 6க்கு போயிடுறாரு. இந்த மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல புதன் மறைய போறாரு. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். காசு பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதில் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி மாற்று கருத்து உடையவங்க இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம்னா நமக்கு எதிராகவே ஒருத்தன் இருப்பான். நம்ம நல்லதே செஞ்சாலும் நமக்கு கெட்டது செய்யறதுக்குன்னே சில ஜீவராசிங்க வந்திருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் எனக்கு இடைஞ்சல் பண்ணனே வருவீங்களாடான்னு சொல்லுவீங்கல்ல, அது மாதிரி இருக்கிறவங்களாம் திருந்தக்கூடிய மனம் மாறக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி கூட்டு முயற்சியில் இருக்கிறவங்க தனித்து வந்து தொழில் தொடங்க முன்னுக்கு வருவீங்க. ஒரு கூட்டாளியோட சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கிட்டு இருக்கேன் பார்ட்னரா, போதும் இப்போ நான் தனிச்சு வந்துடலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இப்போ நல்லபடியாக அந்த தொழில் அப்படிங்கிறது நடக்கும். அது மாதிரி கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்குங்கிறதால சில்லறை வியாபாரிகள், பணம் கொடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, ஒரு காய்கறி கடை வச்சுருக்கேன், ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன், இந்த மாதிரி வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ ஓட்டுறேன், டாக்ஸி ஓட்டுறேன்னு பொது போக்குவரத்து மக்கள்கிட்ட நேரடியாக காசு பணம் கொடுத்து வாங்கக்கூடிய தொழில் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. நிறைய தொழில் அப்படிங்கிறது விருத்தி அடையும். சில பேருக்கு கிளை நிறுவனம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. அதுமாரி இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ரொம்ப முக்கியம். ராசிக்கு 9வது வீட்டில் குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஓடுனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட குரு பலமடைகிறார். அவரோட பார்வை உங்களோட ராசியிலையும் பதியுது. அப்படிங்கும்போது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, சொத்துக்களாலையும் சொந்தங்களாலையும் அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். குறிப்பாக பங்குச்சந்தை வர்த்தகத்தில் இருக்கிறவங்க நிறைய லாபம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புது புது நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். அதை வச்சு ஒரு தொழில் வாய்ப்பு உருவாக்கலாம், வேலை வாய்ப்பு உருவாக்கலாம், அதன் மூலமாக ஒரு திருமண பந்தத்தை உருவாக்கலாம். இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடிட்டு வரும். மகான்களோட ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு ஆலயத்துக்கு போகணும்னு நினச்சேன், அது ஒரு திருப்பதியாக இருக்கலாம், இல்லை ஒரு நவகிரகமாக இருக்கலாம், இல்லை உங்கள் குலதெய்வ கோவில் எங்கேயாவது தொலைவில் இருக்கலாம், போக முடியாமல் இருக்கலாம். இப்படி நீங்கள் ரொம்ப நாளாக போகணும் அப்படின்னு நினச்ச ஒரு ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறதால ராசிக்குள்ளே இருக்கிற கேதுவோட அந்த நிலை அப்படிங்கிறத மாறி கேது புனிதப்படுறார். கலத்திரத்தில் ராகு இருந்துக்கிட்டு சின்ன சின்ன சேட்டைகள்லாம் செய்வார், அதுவும் குரு பார்வையால் சரியாயிடும். அதோட குரு பார்வை ராசிக்கு மூணாவது வீட்லேயும் விழுது. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கி பங்காளிகள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் கிடைக்குது. அஞ்சாம் இடத்துலையும் குரு பார்வை விழுவுது அப்படிங்கும்போது இன்னும் அற்புதமான யோகங்கள், அதாவது ஒரு பூர்வீக சொத்து தொடர்பான வில்லங்கொன்னிங்கிறது, சொத்து பாக பிரிச்சுக்கிறது, கடந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்தை எதையாவது விற்றுருந்தா அதை திரும்பி வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும். பாட்டம் பேரம் முப்பாட்டம் வரைக்கும் நீங்கள் எல்லாத்துக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் நடந்துக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான மாதம் அப்படிங்கிறதா இருக்க போது. இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் உச்சம், அதாவது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 2க்கும் 9க்கும் அதிபதியான சுக்கிரன் உச்சமடைகிறார் அப்படிங்கிறது அற்புதமான யோகம், அதி அற்புதமான யோகம். நல்ல சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் தொகை அப்படிங்கிறது சரளமாக புரளும். இதில் பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. இவர் அவர் வீட்டில் இருக்கார், அவர் இவர் வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது 12 வருஷத்துக்கு ஒருக்க கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தால பணப்பெட்டி நிரம்பி வழிய போகுது அப்படின்னே சொல்லலாம். என் வீட்டில் 10 ரூபா பணம்னு கொண்டு வைக்கவே முடியாது, அக்கௌண்ட்டில் எப்போவுமே மினிமம் பேலன்ஸ் கூட இல்லாத நிலைமையில தான் இருக்கேன். அப்படி கிடந்தவங்களுக்கு கூட காசு பணம் 10 ரூபா நான் சேர்த்து வச்சுருக்கேன், என்கிட்ட ஒரு 50,000 சேவிங்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு காசு பணம் சரளமாக புழங்கக்கூடிய மாதமாக இருக்கும். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம். அப்படி ஒரு அதி அற்புதமான யோக பலனை கொடுக்கக்கூடிய உன்னதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது இருக்க போகுது. உங்களோட நினைச்சது எல்லாத்தையும் நடக்கலாம், தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய இந்த மாசத்துல சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கார் அப்படிங்கிறது அதி அற்புதம். அப்ப பல சாதனைகளை படைக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனையாளர்களா உங்களை மாற்றி காட்ட போற அற்புதமான மாசமா இந்த பிப்ரவரி மாசம் இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.